ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் சூரிய பகவானோட பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவான் பெயர்ச்சி அடையலை. உங்களுக்கே தெரியும், பூமி வந்து தன்னைத்தானே நீள்வட்ட பாதையில் சுற்றுறதுனால பூ அந்த சர்க்கிள் போகிறதுனால சூரியன் அப்படியே போகிற மாதிரி ஒரு இது. ஜோசியத்தில் ஒவ்வொரு ராசியிலையும் இந்த சூரிய பகவான் அப்படியே வராருன்னு ஒரு ஐதீகம். அந்த வகையில் இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசியில் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் சஞ்சாரம் பண்ண போகிறார். மிதுன ராசி புத பகவானோட வீடு இருந்தாலும் சூரியன் வந்து அங்கே சஞ்சாரம் பண்ணுறது சிறப்பு. முப்பத்தி ரெண்டு நாட்கள் முப்பத்தி ரெண்டு நாட்கள் அற்புதமாக ஒரு ராசியில் இருந்துட்டு பலாபலன்களை கொடுக்க போகிறது சூரிய பகவான். பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணுறார். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவோட திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்தபடியாக ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இவர் வந்து குருவோட புனர்பூச நட்சத்திர காலில் பிரயாணம் பண்ண போகிறார். முப்பத்தி ரெண்டு நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது மிருகசீரிஷம் இரண்டு பாதங்கள், ராகுவின் திருவாதிரை நட்சத்திரம் நாலு பாதங்கள், மூன்று பாதங்கள் குருவோட புனர்பூச நட்சத்திரம். அந்த வகையில் மிதுன ராசியில் இந்த சூரிய பகவான் அற்புதமாக பயணம் பண்ணி நமக்கெல்லாம் நல்லது பண்ண போகிறார். ஏன்னா இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது மிதுன மாதம், அது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இந்த மாதத்தில் நம்ம வந்து சிவபெருமான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவன் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வரால தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த வகையில் இந்த பித்ருக்காரகன் ஆத்மகாரகன் பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறுபடியும் நான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய நீங்கள் லைக் பண்ணணும். லைக் எவ்வளவுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அவ்வளவு உத்வேகம் எங்களுக்கு கிடைக்கும். நிறைய உங்களுக்கு விஷயங்களை சொல்லலாம், பரிகாரங்கள் அது இது எல்லாமே இருக்குது. ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து வரப்போகிறது. அப்போ உங்களுக்கு அதை தெரி தெரிஞ்சுட்டு தெளிஞ்சிக்கலாம். எப்படின்னா எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரணும், அவ்வளோதான். ஆக நீங்கள் இந்த பதிவை பார்த்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களோட கமெண்ட்ஸை கீழே கொடுங்க, அதுக்கு நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்கிறோம் தினப்பலனில். அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்லிடுறோம். அடுத்தபடியாக இந்த மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுற சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு களத்திராதிபதி. சாதாரணமாக இந்த கும்பராசி நேயர்கள் கிராஜுவலாக போயின்னு இருப்பீங்க. ஒரு கும்பம் அப்படின்னு என்ன? கோபுர கலசம். அது எப்போ உங்களுக்கு கிடைக்கும்? ஒரு திருமணம் ஆன உடனே அந்த வாய்ப்பெல்லாம் தேடி வரும். திருமண யோகம் வர வரைக்கும் தான் அந்த கும்பராசி நேயர்கள் சாதாரணமாக இருப்பீங்க. ஏதோ இப்போ ஆண்கள் அப்படின்னா வண்டி எடுத்துன்னு சுற்றின்னு இருப்பீங்க, ஏதோ ஹோட்டலில் சாப்பிடுவீங்க, ஒரு சினிமா பார்ப்பீங்க, வந்துன்னு இருப்பீங்க, நண்பர்களோடு சுற்றின்னு இருப்பீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? திருமணம்னு ஒன்று ஆன உடனே அவங்களுக்கு ஒரு உயர்வான ஒரு நிலைமைக்கு வரணுங்கிற ஒரு வேகம் வரும். இது வரைக்கும் இருந்த வேகம் விவேகம் வேறு, இப்போ ஒரு உத்வேகம் விவேகம் வேறு. இப்போ அந்த வேகத்தை எடுத்துட்டு கும்பமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். அப்போ இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துல இருந்தார். நாலாம் இடத்துல இருந்துட்டு சில பேருக்கு சொத்து சேர்க்கை இதழ் இதெல்லாம் கொடுத்தார். வெளிநாட்டு பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இதன் மூலமாக ஒரு நன்மைகள். அதுமாதிரி உத்தியோகத்தில் சில பேருக்கு இடமாற்றம் அதெல்லாம் கிடச்சிது. சில பேருக்கு புதுசாக வேலையும் கிடச்சிது. சில பேருக்கு உறவுகள் ஆதரவாக இருந்தாங்க. எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்தது. என்ன உடம்பு ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தது கரெக்டாக. ஆனாலும் அதை நீங்கள் கொஞ்சம் சமாளிச்சிங்க, உணவு கட்டுப்பாடு அதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க கரெக்டாக. அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் இருந்த சூரிய பகவான் இப்பொழுது பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்துக்கு வரப்போகிறார். ஐந்தாம் இடம்ங்கிறது சூப்பர். ஐந்தாம் வீட்டு அதிபதி நல்ல அதிபதியாக இருக்கணும்னா அதே மாதிரி ஐந்தாம் வீட்டு இருக்கிற கிரகமும் நல்லபடியாக இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். ஐந்தாம் இடத்துல ஒரு சுபகிரகம்லாம் இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆனால் தனித்து இருக்கக்கூடாது. குரு வந்து தனித்து இருக்கக்கூடாது. ஐந்தாம் இடத்துல தனித்து இருந்தால் அது ஜாதகத்தில் சொல்கிறேன், சரியா? அந்த வகையில் இந்த ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு பலன்களை கொடுப்பார். ஆன்மீக விஷயங்களில் நாட்டத்தை கொடுப்பார். இப்போ ஆன்மீக விஷயங்களுக்காக நீங்கள் கோயிலுக்கெல்லாம் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும். ஏன்னா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு சில பேருக்கு ஆயிருக்கு, சில பேருக்கு ஆகலை. அவெல்லாம் வந்து இப்போ எதிர்பார்த்து கோவில் கோவிலாக போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், இந்த பரிகாரத்தெல்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு தேடி வரும். அதேமாதிரி சில பேருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் அவங்களுக்கு தேடி வரும். அடுத்தபடியாக குழந்தைகளின் மூலம் நன்மைகள் உண்டாகும். சில பேருக்கு மனசில் இருந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மூன்று பத்து குடை அதிபதி செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுறார். சூரியன் செவ்வாயின் நட்பு தான், ஒன்றும் அது இல்லை. ஆனால் இந்த இடத்துல உடன்பிறப்புகளின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கும். நெருக்கடிகள்னால் ஒன்று கூட்டாளிகள் கொஞ்சம் முறுக்கிட்டு திரிவாங்க, இல்லை அப்படின்னா அந்த கூட்டாளிகள் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை விவாதம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. சில நேரங்களில் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழல், ஏன்னா வியாபாரம் கலை அப்படியே கல்லா கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, சில பேருக்கு பார்த்திங்கன்னா கண்ணை கட்டும்பாங்க, அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும். கூட்டம் அலமோதும். ஒரு சூப்பர் மார்க்கெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்ல வரும் வாடிக்கையாளர்கள் வருவாங்க, நல்ல வியாபாரம் ஆகும். அப்போ நீங்கள் பரபரப்பாக இருந்தால் தான் முடியும். சும்மா உட்காந்த இடத்துல கால் மேல் கால் போட்டுட்டு உட்காந்துட்டு இது பண்ணிட்டு இருக்க முடியாது. பரபரப்பாக இருந்தால் தான் யார் யார் என்னென்ன கேட்குறாங்கன்னே தெரியாது. நீங்கள் பல விதத்துலையும் பார்க்கலாம், பல ரூபத்தில் பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த தொழில் வியாபாரம் பரபரப்பாக இருக்கும். உத்தியோகத்துலேயும் பார்த்திங்கன்னா வேலை நெருக்கடிகள்லாம் அதிகமாகும். ஏன்னா கொஞ்சம் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் பிரயாணம் பண்ணும்போது மனசில் குழப்பம் வரும். வீண் மனக்குழப்பம், அனாவசியமான குழப்பம். ஒன்று குடும்பத்தில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மியாகும். தந்தையாரோட ஒரு கருத்து மோ மோதல், கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உங்கள் ஜென்ம ராசியில் தான் இருக்கார். சில நேரங்களில் உஷ்ணத்தை அப்படி அதிகப்படுத்துவார். கவனமாக இருந்தால் போதும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எச்சரிக்கைங்கிறத விட கவனம், கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம யார் யார்கிட்ட என்னென்ன பேசணும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். கரெக்டாக? ஒவ்வொருத்தர்கிட்ட எல்லார்ட்டையுமே வந்து நம்ம பேசிட முடியாது. இப்போ ஒரு பாஸ் இருக்கார் அப்படின்னா பாஸ் கிட்ட நம்ம வந்து கண்ணா பின்னான்னு பேசிட முடியாது. அதே சமயம் நம்மளோட கீழே வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் நமக்கு இது அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படி இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. மற்றபடி எல்லா விஷயத்துலையும் நீங்கள் தெளிவாக இருக்கணும். இந்த திருவாதிரை நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணும்போது எல்லா விஷயத்துலையும் ஏ டு இசட் நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. பேசுகிற வார்த்தையில் மெயினாக நோட் பண்ணிக்கோங்க, பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உங்களை தேடி வரும். மனசில் இருந்த குழப்பங்கள்லாம் குறையும். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தபோது எவ்வளோ குழப்பம் அதெல்லாம் குறையும். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் வரும்போது அப்படியே உங்களுக்கு சேஞ்ச் ஆகிடும். மனசில் சந்தோஷம் வந்துடும். எடுக்கிற காரியங்களை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள், ஒரு தைரியம் எல்லாமே வரும் உங்களுக்கு. அப்போ தனவரவு தாராளமாக கிடைக்கும். நல்ல வேலை செஞ்சால் அதுக்குண்டான காசுக்கு வரப்போ தான் போகிறது.
இப்போ எட்டு மணி நேரத்தில் நீங்கள் சம்பாதிக்கிறத பன்னெண்டு மணி நேரம் வேலை செஞ்சால் அதுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றுவீங்க. அது இல்லாமல் குடும்பத்துக்கு தேவையான பொருளையும் வாங்கி கொடுப்பீங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த அந்த குழப்பங்கள்லாம் குறையும், சந்தோஷம் அதிகமாகும். தினந்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ கண்டிப்பாக. ஏன்னா அது பண்ண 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 ரொம்ப நல்லது. ஆதித்ய ஹிருதயம் சொல்லுங்கோ, இது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த களத்திராதிபதி சூரிய பகவான் பஞ்சமஸ்தானமாகிய மிதுன ராசியில் முப்பத்தி இரண்டு நாட்கள் சஞ்சரிக்கும் காலம் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.